நமக்கொரு சித்திரை இருந்தது. வடக்கு காட்டு கம்மங்கொல்லைகள் மீது தங்க ரேகைகளை பரப்பிய சித்திரை அது. வீதிகளில் சிறுவர்கள் ஓட்டிய பனங்காய் சக்கரங்களின் அடியில் நசுங்கி சிரித்தது வெயில். மூதாட்டிகள் புருவங்களுக்கு மேல் உள்ளங்கைகளை குவித்து தூரத்தில் வந்த கோடையை பார்த்தார்கள். பூவரசு மரத்தடியில் சோளத்தட்டைகளில் நிரம்பியிருந்த கானலை அசை போட்டன சினை பசுக்கள். முழங்காலளவு நிரம்பியிருந்த தாமரை குளத்தில் மூழ்கி எழுந்த அம்மாக்கள் ஈரப்புடவையோடு அம்மனுக்கு முன்னால் நின்று குழந்தைகளை சூளை நோய் அண்டாதிருக்க வேண்டினார்கள். புஞ்சை காட்டில் ஏர் ஓட்டிய சித்தப்பாக்களிடம் வெயில் சாட்டையடி வாங்கியது. வீட்டு முற்றங்களில் சிறுவர்களுக்கு அருகே அமர்ந்து அம்மாக்களிடம் நிலா கதை கேட்ட சித்திரை அது. சித்திரையின் வெப்பத்தை நீராடி கழித்தனர் தமிழர். வேனிற் காலத்தை கழிக்க கோவில்களில் விழாக்கள் எடுத்தனர். இவற்றை சித்திரை விழாக்கள், இந்திரா விழாக்கள் அப்படின்னு கூறினாங்க. இன்றைய சித்திரையோ தமிழர்களின் பழைய அடையாளங்களை தொலைத்து விட்டது. டீக்கடையில் பாதியை அடைத்து கொண்டது ஐஸ்கிரீம் ஃப்ரீசர். தாகத்தை விரட்டுவதாக சொல்லி ஒரு ஏழை தேசத்தின் ஃப்ரிட்ஜுக்குள் உட்கார்ந்திருக்கிறது ஏகாதிபத்தியம். ஒரு காலத்தில் அம்மாவாக இருந்தவர்கள் சீரியலில் வில்லியானது போல சித்திரையின் கையிலும் துப்பாக்கியை கொடுத்திருக்கிறார்கள். ஆம், நம் சித்திரையின் வண்ணமும் வனப்பும் இன்று மாறியிருக்கிறது, மங்கியிருக்கிறது. தை மாதம் வாக்கப்பட்டு போன அக்காளின் புது வாழ்வை வயலிலிருந்து மதிய சாப்பாட்டுக்கு திரும்பிய அப்பா அம்மாவுடன் பெருமிதத்தோடு பகிர்ந்து கொண்ட சித்திரை இல்லை இன்றைய சித்திரை. தண்ணீர் சுருங்கிய குளத்தின் விளிம்பில் தாமரை கிழங்குகள் அகழ்ந்த சித்திரை இல்லை இது. பூவரசு இலைகளில் பாசிப்பருப்பும் நாட்டு வெல்லமும் கலந்த பூர்ணம் பரப்பி இட்டலி பானைகளில் வெந்த கொழுக்கட்டைகளின் மணம் இல்லாத சித்திரை. காணி நிலம் ஒட்டி களை துறக்கும் கொழுந்தன்களது நெற்றியில் மலர்ந்த வேர்வை பூக்களை முந்தானை அசைத்து உதிர வைத்த இல்லக்கிழத்தியரின் காதல் இல்லாத சித்திரை. மானே மரகதமே தேனே தெள்ளமுதே என ஈன்ற மழலைகளை வேலைத்தலங்களின் மரக்கிளையில் தூளியாட்டிய அன்னையரின் தாலாட்டில்லாத சித்திரை. வட்டில் அமுதெடுத்து வாய் கழுவி அன்னையரூட்டிய அமுதில் ஒரு கைப்பிடி கேட்டு எங்கள் முற்றத்துக்கு அம்புலி இறங்கி வந்த அதிசயமில்லாத சித்திரை. நிலம் தொலைத்து நிலமிழந்து தாவரம் தொலைத்து தாவரம் மீது படர்ந்த கதிரொளி தொலைத்து வெறும் காணொளி சித்திரை என நம்ப முடியாமல் திகைக்கும் பருவம் இது. முந்திரியும் பலாவும் வாழையும் மாவும் விளைந்த மருந்தக்குடிகள் மருதக்குடிகள் பழமுதிர் சோலைகளில் சித்திரையே வாங்கும் அவலப்பருவம். சில சகாப்தங்களில் அடையாளம் இழந்து தமிழரின் சித்திரை ஒரு கீழடி நினைவானது. வேரற்ற தமிழர் வாழ்வின் சித்திரை வண்ணங்கள் கோலாவில் பாலுடாவில் மின்னுகிறது. பனையின் நிழலில் சித்திரை பருகியவர்கள் வெக்கை தாளாது பிரிட்ஜை திறக்கிறார்கள். எல்லா நெகிழ போத்தல்களிலும் தம் முன்னோர்களின் கண்ணீர் கரிக்க வீட்டின் கதவை திறந்து சித்திரையை பார்க்கிறார்கள். இது சித்திரை இல்லை, நூறு டிகிரி செல்சியஸ் என்கிறது நியூஸ் சேனல்.